அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில கன்னி ராசிக்காரங்களோட நல்வாழ்வுக்கான சில எளிய பரிகாரங்கள் பார்க்க போறோம். இதுல சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் எதற்குமே உங்களுக்கு தீட்சை தேவை கிடையாது. இந்த பரிகாரங்கள் நீங்க நேரடியாவே செய்ய ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம பரிகாரம் பார்க்கலாம். பெண் குழந்தைகள் இருந்தா அவங்களுக்கு மூக்குத்தி அணிவிப்பது குடும்பத்திற்கு வளத்தை சேர்க்க ஆரம்பிக்கும். மழை பெய்யும் போது மொட்டை மாடி அல்லது வீட்டின் மேற்கூரை மழை நீர் ஒரு பாத்திரத்தில் விழும்படி வைக்க வீட்டிற்கு அதிர்ஷ்டம் உண்டாக ஆரம்பிக்கும். வீட்டுல வழிபாடு செய்யும் இடத்தை அடிக்கடி மாற்றக்கூடாது. புத்தாடை அணியும் முன் அவற்றில் கொஞ்சம் கங்கா ஜலம் அல்லது தீர்த்தகாசன மந்திரம் ஜெபிக்கப்பட்ட தண்ணீரை அந்த ஆடையில சிறிது தெளித்த பின் அணிந்து வர என்றும் ஆடை அணிகளுக்கு குறை இருக்காம இருக்கும். சனிக்கிரக சாந்தி செய்து கொள்ளுங்க. மது, புகையிலை, புகை போன்ற போதை பழக்கங்களை முற்றிலும் தவிர்ப்பது வாழ்க்கையில உயர்வு தர ஆரம்பிக்கும். புதன்கிழமை அன்னைக்கு ஒரு மண்மூடிய அகல் விளக்கு வச்சு அதை ஓடும் நீரில் அல்லது கடல்ல விடவும். புதன்கிழமையில விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் அன்னைக்கு யாரையும் சபிக்கவோ அல்லது வாக்குறுதி அளிக்கவோ கூடாது. பச்சை நிற கர்ச்சிப்பை நீங்க வச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். இப்ப சொன்ன எல்லாமே கன்னி ராசிக்காரங்க நல்வாழ்வுக்கான சில பரிகாரங்களாகும். மிக்க நன்றி.